போட்டித் தேர்வர்களுக்கு வணக்கம். சரத்துக்கள் பற்றி பார்ப்போம். சரத்துக்களில் 21 7, அதாவது 21A, 6லேருந்து 14 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி கொடுக்கறத பற்றி பேசுது. அதே மாதிரி ஆர்டிக்கல் 25 சமய உரிமையை பற்றி சொல்கிறது. ஆர்டிக்கல் 36 அதிலிருந்து 51 வரை அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை பற்றி சொல்கிறது. அதாவது அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள்னு சொல்லுவாங்க. ஆர்டிக்கல் 32 அரசியல் சட்ட தீர்வு பற்றி பேசுகிறது. ஆர்டிக்கல் 40 கிராம பஞ்சாயத்து அமைப்பு பற்றி சொல்கிறது. சரத்து 44, ஆர்டிக்கல் 4 சரத்து 4 ஒன்று தான், பொது சிவில் சட்டம் பற்றி பேசுகிறது. சரத்து 45 இளம் சீரார் பாதுகாப்பு பற்றி பேசுகிறது. சரத்து 48 பசுவதை தடுப்பு. சரத்து 61 குடியரசுத் தலைவர் நீக்கம். சரத்து 51A அடிப்படை கடமைகள் அது குறித்து தெளிவுபடுத்துகிறது. சரத்து 52லிருந்து 151 வரைக்கும் மத்திய அரசாங்கம். சரத்து 79 பாராளுமன்றத்தோட வருகையை பற்றி பேசுகிறது. சரத்து 110 பண மசோதா, மணி பில்னு சொல்லுவாங்க, அதை பற்றி பேசுகிறது. சரத்து 108 பாராளுமன்ற கூட்டு கூட்டம், ஜாயிண்ட் சிட்டிங் பற்றி பேசுகிறது.